Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே அன்பான வணக்கம். இந்த வீடியோவில் சூப்பரான ஒரு டாபிக் பார்க்க போகிறோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி உங்களுக்கான பர்சனை மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னா, நான் சொல்கிற இந்த மனநிலைமை உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா அதை உடனடியாக சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அப்படி சேஞ்ச் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கான பர்சனை பெர்மனெண்ட்டாக உங்களால் வாழ்க்கையில் தக்க வச்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் அவங்கள சீக்கிரமாக உங்களை தேடி வர வைக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா, சூப்பராக மேனிஃபெஸ்ட் பண்ணி தன்னுடைய பர்சனை வந்து அட்ராக்ட் பண்ண ஒரு சிஸ்டரோட சக்ஸஸ் ஸ்டோரி கலந்து தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங்கும் ஒர்க் ஷாப்ஸும் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஏர்லி மார்னிங் ஒர்க் ஷாப் வந்து February 1ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. அதே மாதிரி வேலண்டைன்ஸ் டே வீக்கான ரிலேஷன்ஷிப் அட்ராக்ஷன் கிளாஸும் வந்து பார்த்திங்கன்னா February 7 start ஆகுது. ஸோ இதில் ஜாயின் பண்ணணும்னு ஆசை இருக்கிறவங்களும் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா, நம்ம ரிலேஷன்ஷிப்புக்கு மேனிஃபெஸ்ட் பண்ணுறவங்க மோஸ்ட் ஆஃப் the மெம்பர்ஸோட மனநிலைமை பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். அதில் நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, என்ன மாதிரியெல்லாம் இந்த மாதிரி யாருனாலுமே லவ் பண்ண முடியாது, நான் வந்து அவ்வளோ பண்ணியிருக்கேன், ஆனால் அந்த பர்சனுக்கு வந்து என்னோடய ஃபீலிங்ஸே புரியல, அவங்க என்னை வந்து ஏற்றுக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறத நிறையா பேரோட ஃபீலிங்ஸாக இருக்கும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் நிறைய எஃபோர்ட் போட்டிருப்பீங்க, ஆனால் எப்படின்னா கெஞ்சி கெஞ்சி போய் உங்களோட அன்பை காட்டியிருப்பீங்க, அவங்க எதிரே பார்க்காம அளவுக்கு அதிகமாக அன்பை கொடுத்துருப்பீங்க. ஸோ இதெல்லாம் என்ன ஆகும்னா, உங்களுக்கான பர்சன் வந்து ஃபோர்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்க வந்து உங்களை விட்டு கொஞ்சம் விலகி இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. ஸோ அவங்க பண்ணுறதெல்லாம் உங்களுக்கு ஹர்ட் ஆகும். இதில் நிறைய பேர் சொல்கிற வார்த்தைகள் என்னவாக இருக்கும் அப்படின்னா, என்னை இந்த அளவுக்கு யாருமே ஹர்ட் பண்ணவே முடியாது, அவ்வளோ ஹர்ட் பண்ணுறாங்க, ஆனால் அதையும் தாண்டி நான் அவங்க தான் வேணும்னு இருக்கேன், ஆனால் அவங்களுக்கு என்னோட அன்பே புரியலைன்னு சொல்லிட்டு அவங்கள திட்டிகிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலாக சிம்பிளாக ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, இங்கே யாருமே யாரையும் ஹர்ட் பண்ண முடியாது. ஹர்ட் ஆகிக்கிட்டோ அப்படிங்கிற வார்த்தையை தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். ஏன் அப்படின்னா இங்கே எல்லாமே நம்மளோட எனர்ஜியில் இருக்குது. உங்களுக்கு அந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ண தெரியல, எப்படி நம்ம இருந்தால் அவங்கள அட்ராக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தெரியலை. ஸோ தெரியலை அப்படிங்கிறது நம்மளோட பிரச்சனையில தான் வருமே தவிர அவங்க ஏற்றுக்கலை அப்படிங்கிறது இங்கே பிரச்சனை கிடையாது. ஸோ உங்களுக்கான பர்சன் வேணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான பர்சனை ஃபஸ்ட்டு ப்ளேம் பண்ணுறதை நீங்கள் ஸ்டாப் பண்ணணும். ஏன் அப்படின்னா இங்கே அவங்க ஆல்ரெடி வந்து உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க, இல்லைங்க எனக்கு இந்த மாதிரி ஃபீல் இல்லை வேணாம் அப்படிங்கிற மாதிரி. அதையும் தாண்டி ஃபோர்ஸ் பண்ணி நீங்கள் அன்பை கொடுத்துட்டு அவங்க அக்செப்ட் பண்ணலாங்கிறதுக்காக நம்ம அவங்கள ப்ளேம் பண்ண முடியாது. இங்கே அவங்கவுங்களுக்குன்னு ஒரு மைண்ட் செட் இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் தள்ளி இருந்து நமக்கானதை ஸ்ட்ராங்காக மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது நமக்கான பர்சனை நம்ம ஈஸியாக அட்ராக்ட் பண்ண முடியும். இதை நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுக்கான பர்சன் நீங்கள் வேணும்னு முடிவு எடுத்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா அவங்கள ப்ளேம் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணணும். ஏன் அப்படின்னா நீங்கள் அவங்க வேணும்னு நினைக்கிறீங்க, டேரெக்டாக வந்து அதிகமாக அவங்கள குறை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, ரிப்பீட்டடாக குறை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா யூனிவர்ஸ்க்கு என்ன எனர்ஜி போகும்?
அவங்கள குறை சொல்கிற மாதிரி எனர்ஜியே தான் போகும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவங்கள குறை சொல்கிற மாதிரி சுச்சுவேஷனே தான் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதை ஃபஸ்ட்டு மாற்றணும். நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்ட்ராங்காக இருக்கணும். இங்கே வந்து நாங்கள் அவங்க என்ன ஹர்ட் பண்ணிட்டாங்கங்கிற வேர்டை நீங்கள் எப்பவுமே யூஸ் பண்ணக்கூடாது. நான் கவுன்சிலிங்லேயே நிறையா பேர்த்திட்ட சொல்லியிருப்பேன், நீங்கள் ஹர்ட் ஆகிக்கிட்டீங்க. ஸோ அது வந்து உங்களோட எனர்ஜின்னு எப்போ நீங்கள் வந்து முடிவெடுத்து, நம்மளோட எனர்ஜினால தான் நம்ம வாழ்க்கை இப்படி இருக்குது, நம்மளோட எண்ணங்கள்னால தான் இப்படி இருக்குது, ஸோ அதனால தான் நம்ம வாழ்க்கை இப்படி இருக்குது, அதை சேஞ்ச் பண்ணணும்னு சொல்லி நீங்கள் சேஞ்ச் ஆகணுங்கிறத ஃபஸ்ட்டு உணரணும். நீங்கள் இங்கே சேஞ்ச் ஆகாமல் யாரையுமே இங்கே சேஞ்ச் பண்ண முடியாது. நீங்கள் சேஞ்ச் ஆகி நம்பிக்கைங்கிற உணர்வை கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கான பர்சன் உங்களை தேடி வருவாங்கங்கிறத நம்ம நிறைய டைம் சொல்லியிருக்கோம். ஸோ இது ஃபஸ்ட்டு விஷயம். ஏன் அப்படின்னா அள்ளி அள்ளி அன்பை கொடுக்கறது நீங்கள் தான், அவங்க அங்கே கேட்கவே இல்லை. ஸோ கேட்காத இடத்துல நீங்கள் போய் அன்பை அள்ளி அள்ளி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு எப்படி உங்களோட வேல்யூ புரியும்? ஸோ உங்களோட வேல்யூ புரியும் அப்படின்னா தேவையான இடத்துல உங்களோட அன்பை கொடுக்கணும். அப்போ அளவுக்கு அதிகமாக உங்களை நீங்கள் நேசிக்கணும். ஏன்னா உங்ககிட்ட அன்பு தேவைங்கிறதுனால தான் நீங்கள் அவங்கக்கிட்ட போய் எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஸோ எக்ஸ்பெக்ட் பண்ணிவிட்டு நான் அன்பை கொடுக்குறேன் அவங்களுக்கு புரியலன்னு சொல்கிறது அது அவங்களோட தப்பு கிடையாது, உங்களோட மிஸ்டேக் தான். ஸோ அதை நீங்கள் தான் சேஞ்ச் பண்ணிக்கணும். உங்களோட மனநிலைமையை வந்து பாசிட்டிவாக வச்சுக்கணும். இதெல்லாம் ஏன் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்மளோட தகுதி நமக்கே தெரியலங்கிறதுனால தான். இப்போது நீங்கள் வேல்யூவாக இருக்கீங்க அப்படின்னா ஒருத்தர்கிட்ட போய் நீங்கள் ப்ரொப்போஸ் பண்ணுறது நான் தப்புன்னே சொல்ல மாட்டேன். கண்டிப்பாக போய் எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு அப்படின்னு நீங்கள் ஓப்பன் கம்யூனிகேஷன் பண்ணுறது ரொம்ப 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 நல்ல விஷயம் தான். ஆனால் ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. அவங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்கிறாங்கன்னா அப்படியே கொஞ்ச நாள் விடுங்க. ஏன்னா உங்களோட அன்பை காட்டுறேன் அப்படிங்கிற பேரில் அவங்க ஹை லெவல் எனர்ஜி கொண்டு போயிட்டு லோ லெவலுக்கு போகிறது யாருன்னா நீங்களாக தான் இருப்பீங்க. ஸோ 1 or 2 times சொல்லலாம். இல்லை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி நீங்கள் காட்டிக்கிட்டே இருக்கீங்க, ரொம்ப எமோஷனல் ஆகுறீங்க, என்ன பேசுகிறதுனே தெரியாமல் நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து உங்களை பார்த்தா லோ வேல்யூவாக தான் தெரியும். அவங்கள ஹீரோ ஆக்குறது யாருன்னே பார்த்தா நம்மளாக தான் இருப்போம். ஸோ அதனால் அவங்கள கொஞ்ச நாள் வந்து ஃப்ரீயாக விட்டுட்டு நீங்கள் சேஞ்ச் ஆகுங்க. உங்கள் எனர்ஜி சேஞ்ச் ஆயிடுச்சுன்னா அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக சுச்சுவேஷன்ஸ் க்ரியேட் ஆகும், அவங்களே உங்களை தேடி வந்துடுவாங்க. இது ஒரு விஷயம். அடுத்தது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இங்கே நிறையா பேர்த்துக்கு நம்மளாம் இந்த விஷயத்துக்கு தகுதியானவங்களா, நம்ம அந்தளவுக்கு தகுதி இல்லாதவங்க போல், அதனால தான் அவங்களுக்கு நம்மளை பிடிக்கலன்னு நிறைய பேர் எடுத்துக்கிறீங்க. ஒருத்தவங்களுக்கு உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா உங்கள் மேலே ஃபீல் இல்லை, அதாவது அந்த இடத்துல லவராக வச்சு பார்க்குற அளவுக்கு எனக்கு தோணலைங்கிறது மட்டும்தான் அவங்களோட பாயிண்டே தவிர உங்களை பிடிக்கலன்னு நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க. ஓகேவா? நிறைய பேர் இதை சொல்லியிருப்பாங்க, எனக்கு பிடிச்சிருக்கு ஆனால் வந்துட்டு லவ் ஃபீல் இல்லைன்னு சொல்கிறாங்க, அது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குறீங்க. எல்லாரையுமே பிடிக்கும், ஆனால் எல்லாருமே நம்ம லவராக பார்க்க முடியாது, அது அவங்களோட இஷ்டம். ஆனால் இந்த இடத்துல வந்து எல்லாருமே என்ன எடுத்துக்கிறாங்கன்னா ரிஜெக்ஷன் ஃபீலாக ஃபீல் பண்ணுறீங்க. அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நமக்கு தகுதியே இல்லை அப்படிங்கிறக்காக அந்த தகுதியை அடையணும்னு நினச்சே நிறைய பேர் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க. அதுவுமே வந்து வந்து பார்த்திங்கன்னா தப்பான மனநிலைமை தான். ஸோ அதை மாற்றிக்கணும். ஏன் அப்படின்னா அவங்க ஜஸ்ட் பிடிக்கலன்னு தான் சொல்கிறாங்க, ஆனால் நம்ம வேல்யூவானவங்க, நம்ம ஸ்பெஷலானவங்கங்கிறத நம்ம தான் நம்பணும். நம்மளே நம்பலை அப்படின்னா நம்மளை எப்படி அவங்க வந்து தேடி வருவாங்க, எப்படி நமக்கு அட்ராக்ட் ஆவாங்க? ஸோ இந்த மனநிலைமையை மாற்றிக்கோங்க. இதை நான் வந்து ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க, அந்த விஷயமும் கிடச்சிருது, ஆனால் அதை எப்படி தக்க வச்சுக்கிறதுன்னு நிறைய பேத்துக்கு தெரியல. இதுக்காக தான் நான் சொல்ல எப்பவுமே நீங்கள் கேட்குறத Universe ஸ்ட்ராங்காக கொடுத்துருவாங்க, ஆனால் அதுக்கான ஞானத்தை அடைஞ்சு வச்சுருக்கணும். எந்த சுச்சுவேஷன் வந்தாலும் ஹேண்டில் பண்ணுற ஆட்டிடியூடு உங்ககிட்ட இருக்கணும். எது வந்தாலும் நம்ம Universe நம்ம கூட இருக்காங்கிற நம்பிக்கை உங்கள் கூட இருந்தால் தான் என்ன சுச்சுவேஷன் வந்தாலும் உங்களால் சக்ஸஸ் அடைய முடியும். அதனால தான் பார்த்தீங்கன்னா பர்சன் வந்து பேசுகிறப்ப ஹாப்பியாக இருக்கீங்க, சடனாக அடுத்த நாள் அவங்க வந்து அவாய்ட் பண்ணும்போது உடனே டவுன் ஆகிடுறீங்க.
ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா யூனிவர்ஸ் மேலே நம்ம நம்பிக்கை இல்லாதது தான், நம்ம மேலே நம்ம நம்பிக்கை வைக்காததுனால தான். இதை வந்து நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் ஹேண்டில் பண்ணுற விஷயம் அப்படி தான். நிறைய பேர் வந்து ஜாபுக்கு மேனிஃபெஸ்ட் பண்ணுறாங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக அது வேணும்னு சொல்லிட்டு எஃபர்ட்லாம் போடுறாங்க, படிக்கிறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. ஆனால் அந்த ஜாபுக்குன்னு ஒரு நேச்சர் இருக்கும், அதுக்கான ஆட்டிடியூடை நம்ம வளர்த்துக்கணும். அந்த ஜாபுக்கான தகுதி, எனர்ஜி எல்லாமே நமக்குள்ளார இருந்துச்சுன்னா மட்டும்தான் அந்த ஜாபை லைஃப் லாங் நம்மளால் தக்க வச்சுக்க முடியும். அந்த ஜாபும் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். நான் வந்து ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், பணம் வேணும்னு நீங்கள் 1 கோடி வேணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஒரு கட்டத்தில் யூனிவர்ஸ் கொடுத்துருவாங்க. ஆனால் அந்த 1 கோடியை ஹேண்டில் பண்ணுறது எப்படின்னு தெரியல, அந்த 1 கோடிக்கான மைண்ட் செட் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா அந்த 1 கோடியை தக்க வச்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். எப்படி பணத்தை க்ரோ பண்ணணும், எப்படி சேமிக்கணும், எப்படி அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும், எல்லா நாலேஜும் இருந்தால் தான் அந்த பணத்தை வச்சு மேலே மேலே நம்ம முன்னேற முடியும். இல்லை அப்படின்னா நம்ம பழைய நிலைமையை விட மோசமான நிலைமைக்கு வந்துடுவோம். அதே மாதிரி தான் ரிலேஷன்ஷிப்பும். ஸோ ரிலேஷன்ஷிப்லேயும் நம்ம இங்கே லேர்ன் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். ஸோ அதனால தான் நான் எப்போவுமே சொல்லுவேன், உங்களுக்கான பர்சனை நீங்கள் லவ் பண்ணுறது தப்பு கிடையாது. ஆனால் உங்களை விட அதிகமாக நீங்கள் யாரையுமே லவ் பண்ணிடக்கூடாது. ஏன் அப்படின்னா இந்த உலகத்தில் உங்களுக்குன்னு கடைசி வரைக்கும் இருக்க போகிறது நீங்கள் மட்டும்தான். ஸோ அதை உணர்ந்து யார் யாருக்கு என்னென்ன அளவுக்கு லவ் கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு கொடுங்க. அந்த பார்ட்னர் நமக்கு முக்கியம் தான், இல்லைன்னு சொல்லலை. பட் ரியாலிட்டியை புரிஞ்சுட்டு உங்களை நீங்கள் எல்லா சுச்சுவேஷனுக்கும் ரெடியாக வச்சுருங்க. எது வந்தாலும் என்னால் ஹேண்டில் பண்ண முடியும், எது வந்தாலும் என்னோட யூனிவர்ஸ் என் கூட இருக்காங்க, நான் நினச்சேன் யாரை வேணாலும் என்னால் அட்ராக்ட் பண்ண முடியுங்கிற நம்பிக்கையோடு இருங்கன்னு சொல்ல வரேன். ஸோ இதை தான் நான் இங்கே வந்து மெயினாக சொல்ல வர விஷயம் என்னன்னா, உங்களுக்கான பர்சனை நீங்கள் ப்ளேம் பண்ணவே கூடாது. அவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க லைஃப்பை அவங்கள வாழ விடுங்க. எப்படி சேஞ்ச் ஆனால் அவங்கள அட்ராக்ட் பண்ண முடியுங்கிறத தெரிஞ்சுட்டு நீங்கள் சேஞ்ச் ஆகுங்க. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் ஸ்பெஷல் அப்படிங்கிறத யாருக்காகவும் விட்டு கொடுத்துடவே கூடாது. யார் வேணாலும் நம்மளை பற்றி என்ன வேணாலும் பேசலாம், நம்மளை பற்றி ஸ்பெஷலாக நம்ம தான் நினைக்கணும். என்றைக்குமே நம்மளை நம்ம விட்டு கொடுத்துடவே கூடாது. ஸோ இது ரொம்ப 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 முக்கியம். ஸோ இந்த ரெண்டு இருந்துச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ஹை லெவல் ஆஃப் எனர்ஜிக்கு போயிடுவீங்க. ஈஸியாக உங்களுக்கான பர்சனை அட்ராக்ட் பண்ணிடுவீங்க. இதே மாதிரி தான் ஒரு சிஸ்டர் வந்து அவங்களுக்கான பர்சனை அட்ராக்ட் பண்ணியிருக்காங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா சோஷியல் மீடியாவில் தான் அந்த பர்சன் வந்து பழக்கமாக இருக்காங்க, ஃப்ரெண்டாக இருக்காங்க. ஸோ நல்லா பேசிகிட்டு இருந்தாங்கன்னா சடனாக அந்த பர்சன் வந்து திடீர்னு பேசலை, சோஷியல் மீடியாவில் எதுலேயுமே வரலையோ. இவங்க வந்து ஒரு 1.5 வருஷம் வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. சாதாரணமாக இல்லைங்க, 1.5 வருஷம். அவங்க ஃபேஸ் தெரியாது, எதுவுமே தெரியாது. ஆனால் 1.5 வருஷம் வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. லைக் அந்த பர்சன் வந்து கூடவே இருக்காங்க, நம்ம கூடவே இருக்காங்க, அந்த பர்சன் வந்து நம்மளை ரொம்ப நேசிக்கிறாங்க, அவங்க நம்ம கூடவே இருக்காங்க, சந்தோஷமாக இருக்காங்கன்னு சொல்லி மேனிஃபெஸ்ட் பண்ணி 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 அவங்க ரொம்ப நிம்மதியான மனநிலைமைக்கு ஒரு கட்டத்தில் வந்துட்டாங்க. 1.5 வருஷம் கழித்து அந்த பர்சனே வந்து வேறு ஒரு ஐடியிலேருந்து இவங்களை காண்டாக்ட் பண்ணி எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னு கேட்டிருக்காங்க. உண்மையாக சொல்கிறேன், இது வந்து செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு எனக்கு. அந்த பர்சனே சொன்னாங்க, நான் வந்து எப்படி மேனிஃபெஸ்ட் பண்ணனே தெரில, ஆனால் என் மனசில் நம்பிக்கை இருந்துச்சு. கஷ்டமாக தான் இருக்கும் சில நேரத்தில், ஆனால் நான் யூனிவர்ஸை நம்பினேன். ஸோ அதனால் அவங்க என்னை தேடி வந்து அவ்வளோ அன்பை கொடுத்தாங்க. அவங்களே என்னோடய காண்டாக்ட் நம்பர் வாங்கி எங்கிட்ட பேசி ரொம்ப க்ளோஸ் ஆனோம், ஹாப்பியாக இருந்தோம் அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க ஷேர் பண்ணாங்க. இதை தான் நான் சொல்ல வரேன், இதுதான் அசைக்க முடியாத நம்பிக்கை. ஸோ நிறைய பேர் வந்து மற்ற வீடியோஸ் எல்லாமே பார்த்துட்டு நோ கான்டாக்ட்டுங்கிறது வந்து இவ்வளோ நாள் தானாமா, அதுக்கப்புறம் அவங்க வரல அப்படின்னா அவங்களுக்கு ஃபீலே இல்லை, அவங்க வந்து மூவ் ஆன் ஆகி போயிட்டாங்களாமா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்கிறீங்க. அது எல்லாமே நான் மைண்ட் செட்டுன்னு தான் சொல்லுவேன். சைக்காலஜி முக்கியம்தான். அதுக்காக நீங்கள் சைக்காலஜி படியே போனீங்க அப்படின்னா இங்கே எதையுமே அட்ராக்ட் பண்ண முடியாது. நான் ஏன் சைக்காலஜி கொஞ்சம் கலந்து சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் எப்படி இருக்கணும்னு உங்களுக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் உங்களை பாசிட்டிவாக வச்சுப்பீங்க, அவ்வளோதான். அதில் லிமிட்டிங் பிலீஃப்ஸ் இருக்குன்னா அதை ஏன் நம்ம எடுத்துக்கணும்? அன்றைக்கி நான் சொன்ன 10 வருஷம் கழிச்சு அவங்களுக்கான பர்சனை அட்ராக்ட் பண்ணி மேரேஜ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே வந்து எல்லாமே நம்ம மைண்ட் செட்டில் தான் இருக்குது. உங்களுக்கான பர்சன் அவங்க தான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த பர்சன் உங்களை தேடி வருவாங்க. உலகத்தில் எங்கே இருந்தாலும் நம்மளை தேடி வருவாங்க. நான்லாம் நிறைய பேர் அது மாதிரி அட்ராக்ட் பண்ணியிருக்கேன். கவுன்சிலிங் வரவங்களே ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு முன்னாடி பேசினவங்கள சடனாக எனக்கு ஞாபகம் வருவாங்க. சடனாக வந்துட்டு அவங்களுக்கு என்னோட எனர்ஜி போகும் அப்படிங்கிறத நான் ஸ்ட்ராங்காக நம்புவேன். வித்தின் 1 வீக்குள்ளார அவங்களே வந்து என்னை காண்டாக்ட் பண்ணி பேசுவாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. அதெல்லாம் வந்து என்னென்னா நம்பிக்கையின் மூலமாக தான் நடக்குது, சும்மா தான் நடக்கல. அவங்களுக்கெல்லாம் நடக்குது, நமக்கு நடக்கலை அப்படின்னா நம்ம அந்தளவுக்கு நம்பலான்னு அர்த்தம். நம்ம எல்லாரையும் மேலே யூனிவர்ஸை நம்பணும். யூனிவர்ஸை நம்பினீங்கன்னா மட்டும்தான் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு சக்ஸஸ் நடக்கும். ஸோ அதை புரிஞ்சுட்டு கரெக்டான மைண்ட் செட்டில் மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள், நிச்சயமாக சக்ஸஸ் கிடைக்கும். யூனிவர்ஸ் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் செயல்படுவாங்க. ஸோ நம்ம நம்பிக்கை தான் இங்கே ரொம்ப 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 முக்கியம். இந்த மனநிலைமை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் கிடைக்கும். ஸோ எல்லாருமே நம்பிக்கையோடு மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். பிரபஞ்சம் எல்லாருக்குமே வச்சு கொடுக்குறதுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. Thank you, thank you, thank you so much everyone. Thank you so much universe.